ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் நம்மளுக்கு ஒரு 580 தான் சார் இது. உங்களுக்கே கொஞ்சம் ஷாக் ஆகும். பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 180 ருபீஸ்ல வரும் சார் இது.
என்ன சார் இவ்வளோ? ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்க Tamilan7617. இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு முக்கியமான கேஜெட்ஸுங்க. இப்போ சின்ன சின்ன யூடியூபர்ஸ் எல்லாம் எங்க போய் மைக் வாங்கலாம் ரொம்ப டவுட்ல இருப்பாங்க. நம்ம வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே நம்ம தேடி நம்ம ஒரு ஷாப்பை கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். நம்ம ஜி எல்லாத்தையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் எல்லாருக்கும். இது வந்து இப்போ எப்படி பாத்தீங்கன்னா டே டு டே லைஃப்ல ஒரு யூடியூபருக்கு தேவைப்படுற ஒரு புது கேஜெட் தான் நான் உங்க எல்லாருக்கும் காமிக்க போறேன். இது எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம youtuber மைக். இது வந்து எப்படி பாத்தீங்கன்னா எல்லாரும் யோசிப்பாங்க, எங்க வாங்குறது, எப்படி கிடைக்கும், ஆன்லைன்ல வாங்கலாமா வேணாமா எல்லாம் யோசிப்பாங்க. இது ஒண்ணும் இல்ல, சிங்கிள் youtuber மைக். இப்போ சிங்கிள் இன்டர்ஃபேஸ்னா இப்போ யூடியூபர் புதுசா ஸ்டார்ட் பண்றேன், நான் ஒரு புது யூடியூபர் அப்படின்னு அவங்க தேவைப்பட்டிருந்தா எப்படின்னா சிங்கிள் இன்டர்ஃபேஸ் அவங்க மட்டும் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ அவங்க யூஸ் பண்றது எப்படி இருக்கும்னா இப்போ 20 to 30 meters இருக்கும், அவங்க வீடியோ எடுக்கலாம்.
Okay sir.
இப்போ அவங்க வீடியோ எடுக்கும் என்ன பண்ணா அவங்க ஸ்டாண்ட் வச்சு அவங்க எடுப்பாங்க. அப்போ அந்த Video எடுக்கும்போது அவங்க single interface 20 to 30 meters லாங்கில் போய் பேசலாம்.
Okay sir. Okay sir.
இதோட விலை ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் நம்மளுக்கு ஒரு 580 தான் சார் இது.
Okay sir. 580 ருபீஸுக்கு dual mic.
வெறும் ஜஸ்ட் 580 ருபீஸ்க்கு Single mic வருது சார்.
Okay sir. இப்போ ரெண்டாவது, இப்போ நீங்க வந்து சிங்கிள் மைக் சொல்லிட்டீங்க. இப்போ இதுலயே டபுள் மைக் இருக்குன்னு சொல்றாங்களா, அந்த மைக் உங்ககிட்ட அவைலபிளா இருக்கா ஜி?
நம்ம கிட்ட எல்லா மைக்கும் இருக்கு சார். சிங்கிள், டபுள், நம்ம வயர் வச்சது, வயர்லெஸ் எல்லாமே இருக்கு சார். இப்போ இதுதான் நான் காமிக்க போறது டபுள் மைக். இப்போ டபுள் மைக் எப்படின்னா இப்போ ஒரு இன்டர்வியூ போறாங்க. இப்போ இன்டர்வியூ வந்து என்ன பண்ணுவாருன்னா ரெண்டு மைக் வச்சு தான் பேச முடியும்.
ஓகே சார்.
ஏன்னா நம்ம சேனல் பேசுற மாதிரி தான்.
அதான் நம்ம சேனல்ல நம்ம அப்படிதானே பேசிருக்கோம்.
இப்போ இன்டர்வியூ வந்து என்ன பண்ணான்னா ஒருத்தர்கிட்ட அவர்கிட்ட ஒரு இன்டர்ஃபேஸ் இருக்கும், நம்ம கிட்ட ஒரு இன்டர்ஃபேஸ் இருக்கும். அப்படி இருந்தா தான் சரி.
கண்டிப்பா சார்.
இப்போ இந்த இன்டர்ஃபேஸ் எப்படின்னா இன்டர்வியூ ஒரு இடத்துல இருக்கலாம், 30 to 20 to 30 meters தாண்டி இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்கும் வாய்ஸ் கிளாரிட்டி பிரேக் ஆகாம அப்படியே சேம் வரும். இப்போ பக்கத்துல நின்று நீங்க எப்படி பேசுறீங்க அதே வாய்ஸ்ல நீங்க தள்ளி நின்று பேசினாலும் உங்களுக்கு சேம் வரும்.
ஆமா சார்,
இது வந்து உங்களுக்கு டூயல் மைக் வரும் சார்.
கண்டிப்பா sir. Okay sir.
இது வந்து எப்படி பாத்தீங்கன்னா direct plug and play, direct plug and play ஆண்ட்ராய்டில் support ஆகும், iOSல சப்போர்ட் ஆகும் சார். இது எதுவும் ஆப் டவுன்லோட் பண்ணா அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
Okay sir.
சில Mobiles என்ன பண்ணா டேரக்டா பிளக் அண்ட் பிளே இது ஆகிறதுனால என்ன பண்ணா நீங்க ஓடிஜி செட்டிங்ஸ் மட்டும் ஆன் பண்ணணும்.
Okay sir.
ஓடிஜி settings on பண்ணா நீங்க நார்மலா ஒர்க் பண்ணலாம் ஜி.
OTG எப்படி சார்? இப்போ வந்து சில மொபைல்ல வந்து டைரக்டா நீங்க பிளக் இன் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஓகே ஆயிடுது. சில மொபைல்ல வந்து இந்த ஓப்பன் கேமரான்னு சொல்லிட்டு சொல்றாங்களா சார்?
ஆமா சார்,
அந்த
ஆமா சார். இப்போ அந்த ஓப்பன் கேமரா என்ன பண்ணா நீங்க ஓடிஜி ஆன் பண்ணி இந்த இது பிளக் பண்ணாதான் சார் அந்த ஓப்பன் கேமரா உங்களுக்கு காமிக்கும். நீங்க டேரக்டா அது போட்டா எடுக்காது.
okay sir. Okay
சில மொபைல் சப்போர்ட், இப்போ லேட்டஸ்ட் வர சப்போர்ட் மொபைல்ஸ் எல்லாம் சப்போர்ட் ஆகும் சார்.
okay sir.
But இப்போ முன்னாடி இந்த மொபைல்லாம் டேரக்டா சப்போர்ட் ஆகாது சார்.
டைரக்டா support.
டேரக்டா சப்போர்ட் ஆகாது. இது வந்து 2 to 3 hours charge நிற்கும் சார்.
Okay sir.
இதுல எந்த ஃபால்ட்லாம் வராது. வாய்ஸ் கிளாரிட்டி நீங்க தள்ளி போனாலும் அதே கிளாரிட்டி தான் வரும்.
Okay sir. Okay sir.
இது வேற டுவல் மைக் வச்சு வரும் சார். இது வேற ஜஸ்ட் 775 ருபீஸ்க்கு வரும் சார். இது உங்களுக்கு 775க்கு ஜஸ்ட் 775ல உங்களுக்கு டுவல் மைக் வச்சு தரோம் சார்.
Sir என்ன சார் 775 ருபீஸுக்கேவா சார்? இதுவே நான் என் சேனல் மைக் நான் வாங்கும் போதே அதுவே 1400 ருபீஸுக்கு நான் வாங்கிட்டு வந்தேன் சார். இந்த பிரைஸ் கேட்டா எனக்கே ஷாக்கிங்கா இருக்கு சார். இப்போ நார்மலா ஒரு சின்ன யூடியூபர்ஸ் வந்து கொஞ்சம் செலவு பண்றதுக்கு யூடியூப்ல யோசிப்பாங்க.
ஆமா சார்.
இது வந்து ரொம்ப சீப்பா இருக்கு. ஆன்லைன் ரேட்டோட இது கம்மியா இருக்கு சார்.
இது வந்து இப்போ நம்ம ப்ரொஃபஷனலா போனாக்கா டுவல் மைக் யூஸ் பண்ணுவாங்க சார். இப்போ நம்ம பேசிக்கு கொஞ்சம் ஒரு லெவல் அட்வான்ஸ் லெவல் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, சிங்கிள் மைக் வச்சே யூஸ் பண்ணுவாங்க.
ம். Okay sir.
இல்ல இப்போ நம்ம ஸ்டார்டிங் இப்பதான் நம்ம ஒரு பிளாக் யூஸ் பண்ண போறோம், நம்ம யூடியூப் புதுசா வந்து அவங்களுக்கு வந்து என்னன்னா வயர் வச்சது வரும் சார். வயர் வச்சது வந்து ஜஸ்ட் 180ல வரும் சார் உங்களுக்கு.
ஒயர் வச்சது 180 ருபீஸ்க்கு.
ஜஸ்ட் 180ல. பட் இது வந்து என்னன்னா நீங்கள் வந்து 20 to 30 மீட்டர்ஸ்லாம் போய் பேச முடியாது சார்.
Okay sir.
வந்து இப்போ நார்மல் இப்போ சிங்கிள் மைக்கோ சொல்லிட்டீங்க, டபுள் மைக்கோ சொல்லிட்டீங்க. இப்போ என்கிட்ட இப்பதான் இப்ப 2 டேஸ் தான் ஆச்சு சேனல், நம்ம கிட்ட சப்ஸ்கிரைபர் யாருமே இல்ல. நம்ம கிளாரிட்டியும் நல்லா இருக்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க எந்த மைக் சார் நீங்க ரெக்கமெண்ட் பண்றீங்க?
சார் இப்போ வந்து நீங்க புதுசா ஒரு youtuber பிளாக் ஸ்டார்ட் பண்ணனா அவங்களுக்கு முக்கியமான தேவையான பொருள் பாத்தீங்கன்னா ஒரு மைக் தான் சார்.
Okay sir.
இப்போ வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வயர்லெஸ் வந்து கொஞ்சம் ஹை காஸ்ட் வரும். அதனால அவங்க வந்து இப்போதான் புதுசா ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க, அவங்களுக்கு அவ்வளோ காஸ்ட் இருக்காது.
ஓகே சார், கண்டிப்பா சார்.
பேசிக் லெவலில் யூஸ் பண்றவங்களுக்கு வயர் வச்சது வரும் சார். பட் இது வந்து என்னன்னா நம்ம மொபைல் கூட இன்டர்ஃபேஸ் பண்ண முடியும். இது வந்து நம்ம வயர்லெஸ் மாதிரி 20 to 30 மீட்டர்ஸ்லாம் போய் பேச முடியாது. இது வந்து சிங்கிள் இன்டர்ஃபேஸ் தான்.
ஓகே சார்.
ஆனா இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஷாக் ஆகும். பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 180 ருபீஸ்ல வரும் சார்.
என்ன சார் இவ்வளோ ரேட்டு சீப்பா இருக்கு
இது ஜஸ்ட் 180 ருபீஸ்ல உங்களுக்கு சிங்கிள் இன்டர்ஃபேஸ் வரும் சார். இதுல
சார்? நீங்க இவ்வளோ சீப்பா சொன்னீங்கன்னா என்னால நம்பவே முடியல சார்.
இது வேற எங்கேயுமே கிடையாது சார். நம்ம பூந்தமல்லியில இருக்க பாரத் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிகல்ஸ் மட்டும்தான் சார் கிடைக்கும் இந்த ரேட்ல.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
வேற உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது சார்.
ஓகே சார்,
இது உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருப்பேன், அட்ரஸ் கொடுத்துருப்பேன் சார்.
சரிங்க சார்.
யாருக்கு வேணாலும் நீங்க ஆர்டர் பண்ணலாம். கால் பண்ணா கூட நாங்கள் லொகேஷன் சென்ட் பண்ணுவோம் வந்து.
சார் இப்போ சில பேர் வந்து ஷாப் கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துட்றாங்க. பட் அவங்க கிட்ட நம்ம அட்டன் பண்ணி ரேட் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி சொன்னா ஸ்டாக் இல்லைன்றாங்க. அது எப்படி சார் நம்ம கடையில ஸ்டாக்?
இல்ல சார், நம்ம கிட்ட எப்பவுமே பாத்தீங்கன்னா 50 to 100 piece stock ரெடியா இருக்கும் சார்.
ஓகே சார்.
உங்களுக்கு கஸ்டமர் கால் பண்ணி எனக்கு அட் டைம் இது
இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக்கே இல்லைனாலும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்க சொன்னீங்கன்னா ஸ்டாக் அரேஞ்ச் பண்ணி.
நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் சார். நம்ம அரேஞ்ச் பண்ணது கூட ஃபர்ஸ்ட் தேவைப்படாது சார். நம்ம கிட்ட any time 50 to 100 piece stock இருக்கும் சார்.
Okay sir.
நீங்க ஃபோன் பண்ணி ஒரு இது எத்தனை பீஸ் வேணும் நீங்க அந்த timing சொன்னா உங்க அந்த டைம் நீங்க வரும்போது நான் கஸ்டமர் டிலே பண்ண மாட்டேன் சார்.
Okay
ஏன்னா கஸ்டமர் நம்மளுக்கு முக்கியமானவங்களுக்கு.
okay sir. நம்ம சேனலை வந்து நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நிறைய பேர் வாட்ச் பண்ணுவாங்க. இப்போ அவங்க எல்லாம் பை பண்ணணும்னு நினைச்சா எப்படி சார்? இப்போ அவங்க ஊர்ல எல்லாம்.
கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நம்பர் கொடுத்துருப்பேன் சார். எனக்கு கால் பண்ணாங்கன்னா நாங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொரியர் சார்ஜ் இல்லை டிரான்ஸ்போர்ட் எப்படி பண்ணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அவங்க சர்வீஸ் கொடுப்போம் sir.
Okay sir. Shop timing sir?
Shop timing வந்து Monday to Sunday 8:30 to 9:30 sir.
இப்போ சார் நம்ம பூந்தமல்லி சரௌண்டிங்ஸ் இப்ப பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன யூடியூபர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்க எல்லாமே உங்களை வந்து அப்ரோச் பண்ணணும்னா அவங்களுக்கு கரெக்டான அட்ரஸ் தெரியாம இருக்கும். கரெக்டான அட்ரஸ் லிங்க்ல போடுறேன். இருந்தாலும் நீங்க சொல்றது
நம்ம பூந்தமல்லி ட்ரங்க் மெயின் ரோட்ல ஜெயின் காம்ப்ளெக்ஸ்ல முதல் கடை சார். வேற எங்கேயுமே இல்லை. நம்ம பெருமாள் கோயில் ஆப்போசிட்டே வரோம் சார்.
Okay sir. Okay
நல்லா இருக்கும். எல்லாம் நம்ம ஷாப் எனி டைம் ஓப்பன் இருக்கும். க்ளோஸ் என்னைக்குமே இருக்கா சார். எல்லா ப்ராடக்ட் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும் சார்.
okay
அப்படி அவைலபிள் இல்லைன்னா கூட நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
okay sir.
நம்ம டிலேக்கு எதுவுமே வராது சார் நம்ம கிட்ட.
சரிங்க சார். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வந்து கரெக்டா இப்போ மூணோட பிரைஸை மட்டும் நீங்க டீட்டெயிலாக இன்னொரு சொல்லிடுறீங்களா?
Okay sir.
Dual மைக்கோட பிரைஸ் என்ன சார்?
இப்போ டுவல் மைக் பார்த்தீங்கன்னா நமக்கு 775ல வரும் sir.
Okay sir.
Direct plug and play, 3 hours backup இருக்கும் சார்.
Okay sir.
இதே சிங்கிள் மைக் பார்த்தீங்கன்னா 580ல வரும் சார்.
Okay sir.
580 இதே சேம் தான், 3 ஹவர்ஸ் பேக்கப் வரும் சார்.
இப்போ இதுக்கும் இதுக்கும் வாய்ஸ் எல்லாம் உங்களுக்கு வித்தியாசம் வராது? Double mic அது single mic?
double mic இதே நம்ம 30 மீட்டர்ஸ் வரைக்கும் இன்டர்ஃபேஸ் பண்ணலாம் சார். நீங்க எல்லாம் ரெண்டுமே ஒரே இதுல ஒர்க் ஆகும்.
Okay sir. Okay sir.
பேசிக்கா போறவங்களுக்கு 180 சார். வித் இது வந்து வயர் வச்சது. அது ரெண்டுமே வயர்லெஸ் வரும் சார். இது வந்து வயர் வச்சது வரும் உங்க ப்ராடக்ட்ல.
Okay sir. நம்ம சின்ன சின்ன யூடியூபர்ஸுக்கு வந்து ஒரு பெரிய ஷாக் கொடுத்த மாதிரி இந்த வீடியோ இருக்கு சார். நிறைய பேர் வந்து சின்ன சின்ன அமௌண்ட் நம்ம உடனே அவங்க ரெடி பண்ண முடியாது. அவங்க எல்லாமே இந்த மாதிரி மைக் யூஸ் பண்ணி நம்ம பிளாக் பண்ணிட்டு நல்லா இருக்கும். அதுக்காக தான் சார் இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன்.
நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல விரும்புறேன். கண்டிப்பா கடையை வந்து விசிட் பண்ணுங்க. புது புது கேஜெட்ஸ் உங்களுக்கு பார்க்க தெரியும். நீங்க கண்டிப்பா வந்து இங்க விசிட் பண்ணுங்க. எல்லா பொருளும் உங்களுக்கு கிடைக்கும் சார். இங்க
சார், நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ்ல வந்து நிறைய கேஜெட்ஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணி.
நிறைய கண்டிப்பா போடலாம் சார். எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும் சார் இங்க.
Okay sir, hi, thank you friends. நீங்க அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம சாரோட கேஜெட்ஸ் எல்லாம் நிறைய இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அது எல்லாமே பார்த்து நீங்க இன்னும் ஷாக் ஆக போறீங்க. Thank you, bye bye.